ஒரு பேச்சாளர் பேசினே இருந்தாருங்க, நல்லா பேசலை. இவர் நல்லா பேசுன்னு தான் நினச்சின்னு இருந்தார். முடிஞ்ச உடனே அமைப்பாளர் வந்து அந்த தலைவர் வந்து ஒரு கவர் கொடுத்தாரு பேசுறதுக்கு. இது வாங்கி வச்சுக்கிட்டார். வாங்கி வச்சு பார்க்குறாரு, இந்த அமைப்பை சேர்ந்தவங்க ஒரு 4-5 பேர் ஆடியன்ஸ்கிட்டயே காசு கலெக்ட் பண்ணுறாங்க. இவருக்கு புரியல, எதுக்கு காசு கலெக்ட் பண்ணாங்க, அதான் நமக்கு தான் காசு கொடுத்துட்டாங்களே அப்படின்ட்டு அந்த தலைவர்கிட்ட கேட்டார். எல்லாரும் காசு கலெக்ட் பண்ணுறாங்க. தலைவர் சொன்னாராம், நீங்கள் ஏன் கண்டுங்கிறீங்க, விடுங்க, அது ஒரு நல்ல விஷயத்துக்காக கலெக்ட் பண்ணுறோன்னு. இவர் சும்மா இல்லாமல் பேச்சாளர் வாங்கி, இல்லை இல்லை நல்ல விஷயன்றீங்க, நானும் ஏதாவது தரேனே, என்னத்துக்கு? நானா இல்லை இல்லை எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷமாவது நல்ல பேச்சாளரை கூட்டின்னு வரணுன்னு. இவருக்கு மூஞ்சி சின்னதாயிடுச்சாம. ஒரு நல்ல பேச்சாளர்ன்றவர் சீக்கிரம் முடிக்கணும், ரசிக்கும் போதே முடிக்கணும். ஒரு பேச்சாளர் பேசினே இருந்தார், நம்மளை மாதிரி நல்ல சபை பேசினே இருந்தார். 45 நிமிஷம் முடிஞ்சிச்சு, நிறுத்துருவாருன்னு நினச்சாங்க. இந்த ஆளுக்கு என்னன்னா இவ்வளோ நல்லா கேட்குறாங்களே, இதுக்குள்ளே விடக்கூடாதுன்னு இன்னொரு 15 நிமிஷம் பேசினார். அவங்களும் பெரிய மனப்பான்மையில் சரி போட்டோம் அப்படின்னு விட்டாங்க பெருந்தன்மையாக. இன்னொரு 15 நிமிஷம் பேசினா டென்ஷன் ஆகிட்டான். லிசனிங் is ஆர்ட்னா கேட்கறது கஷ்டங்க. இப்போது சிரிப்பும் சிந்தனையும் தான். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இப்போ வாழ்க்கையில் நிறைய பேரை பாருங்களேன், நம்ம உள்பட ரொம்ப சிரிக்க மாட்டோம். ஏன்? சிரிப்பே வந்து இல்லை ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மரபுக்காக சிரிக்கிறது சார். மனசு மகிழ்ச்சியாக சிரிக்கிறது தான் சிரிப்பு. இந்த ஃபோட்டோக்கு அது இல்லை. நம்ம எத்தனை பேர் நடிக்கிறோங்க சிரிக்கிற மாதிரி. இப்போ மேனேஜர் வராருங்க, எழுந்து குட் மார்னிங் சொல்கிறோம் சிரிச்சா மாதிரி. உண்மையாது வாடா வந்து, ஏன்னா நம்ம அப்ரைசர் அவங்ககிட்டே இருக்குது இல்லை. இப்போ ஸ்கூலில் பையன் வாத்தியார் வந்தோடனே எழுந்து குட் மார்னிங் சார் அப்படின்னு சிரிச்ச மூஞ்சா சொல்கிறான். இல்லை வாடா வந்துட்டியா, நேற்று லீவுன்னு கேள்விப்பட்டனே வா. சார் ஒய்ஃபை பார்த்தா கூட சிரிக்கிறது கஷ்டமாக இருக்குது சார். ஏன்னா நம்ம ஆஃபீஸில் ஏதோ நடந்து நினச்சி வீட்டில் கழுக்குன்னு சிரிச்சிட்டோம் வச்சுக்கலாம், என்ன சிரிப்பு அப்படிதான் கவனிச்சிட்டா. இல்லை ஒன்றும் இல்லை, என்னை பார்த்தா அப்படி தான் சிரிப்பாக இருக்கும். அரை ஹவர் சண்டை வந்தது சார், சும்மா சிரிச்சது போய். சிரிப்பு போச்சு, சிரிப்பை மறந்துட்டோம், சிரிப்பை மரபாக்கிட்டோம். யார்கிட்ட எவ்வளோ சிரிக்கணும்னே ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கோம். சக ஃப்ரெண்டாக இருந்தால் எவ்வளோ, பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தால் எவ்வளோ, மேனேஜருக்கு எவ்வளோ, ஜிஎம்முக்கு எவ்வளோ, அப்படி தான் வச்சுருக்கோம் சார். சிரிப்பு உலகத்தில் உயிரினங்கள்லேயே மனுஷனுக்கு மட்டும்தான் சிரிக்க முடியும். வாய் விட்டு சிரிக்கலாம், அது மனுஷனுக்கு தான். ஆனால் எத்தனை பேர் வாய் விட்டு மனசு சுலபமாக இருக்கிற அளவுக்கு சிரிக்கிறோன்னா தெரியல. நிறைய அன்றைக்கி பீச்சுக்கு போகிறவங்க படித்தவனுங்க ஒரு 20 பேர் சுற்றி நின்று நான் மெரினால இடுப்பில் கழிச்சு ஆறு சிரிக்கிறான். கூப்பிட்டு என்னது என்ன லாஃபிங் தெரப்பின்னு நான் பயந்துட்டேன். அதான் சிரிக்கிறதுக்கு ஒரு தெரப்பி இருக்கான். எனக்கு என்ன பயம்னா இன்னும் ஒரு 10 வருஷத்தில் எல்லாம் மாத்திரை மாத்திரை சிரிக்கிறதுக்கு போடுவானுங்களாக்கான்னு தெரியல. ஏன்னா சிரிப்பை மறந்துட்டோம். யாராவது ஒருத்தர் சிரிச்சா மாதிரி பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட அன்பாக பேசுகிறேன்னா இல்லை. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷமாக பக்கத்து ஃப்ளாட்டில் யார் இருக்கான்னு தெரியாதவங்களாம் இருக்கான். அவனே அதை பெருமையாக வர சொல்கிறான். நான் சார் சாதாரணமாக யார்கிட்டையும் பேசிட மாட்டேன், என் பக்கத்து வீட்டில் ஒருத்தர் தான், யாருன்னே தெரியாது, ரொம்ப ரிசர்வ் டைப்பு. அதாவது சார் அதை குவாலிஃபிகேஷன் ஆகிறான் சார், அவன் யார்கிட்டையும் பேசுறதையே குவாலிஃபிகேஷனாக மாற்றுறான். நான் ரொம்ப ரிசர்வ் டைப் சார், நான் சிரித்து பார்த்துருக்கியா சார் அப்படின்னா. அவனை வெட்டி வெயிலில் போட சிரிக்க மாட்டான், பக்கத்து வீட்டில் யார் இருக்கான்னு தெரியாது, யார்கிட்டையும் பேச மாட்டான், இவன் எதுக்கு பூமிக்கு பாரமா தெரியல. நம்மளுடைய பிரச்சனை என்ன? சிரிப்பு ஏன் வர மாட்டேது? யாருமே நிகழ்காலத்தில் வாழறதில்லை. ஒன்று இறந்த காலம், இல்லைன்னா எதிர்காலம். நிகழ்காலத்தில் புத்தன் சொல்கிறான், நீ நிகழ்காலத்தில் இருடா. அண்ணன் சொன்னார், புத்தன் எல்லா இடங்களுக்கும் சென்ற கற்று சொன்னான். நம்ம எல்லாரும் மறந்துட்டோம். நிகழ்காலத்தில் யாருமே இல்லை. சில பேர் பார்த்துக்கிறீங்களா, எப்போ பாரு கடந்த காலத்தையே சொல்லுவான். நாங்கள்லாம் ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா? ஒரே தெரு, எங்கள் தாத்தா 10 வீடு வச்சுருந்தார். இப்போ வாடகை வீட்டில் இருக்கான். அதுக்கு அவன் சொன்னான், அதான் 10 வீடு வச்சிருந்தார்ல அப்புறம் எப்படி அப்படின்னா. இவன் வீட்டு ஓனர்னு சொன்னான், அவன் வேறு மாதிரி அர்த்தம் வச்சுக்கிறான். அதனால இப்பவும் சொல்கிறான், எங்கள் அந்த தெருவில் 10 வீடு எங்கள் தாத்தா வச்சுருந்தார், நீ வாடகையில் இருக்கா சார். சில பேர் இருக்கா சார் எதிர்காலத்துலேயே இப்போ பார்த்துக்கிறீங்களா, இப்போ இருக்கிறேன்னு நினச்சிக்காத, அடுத்த 5 வருஷத்தில் என் லெவல் வேறு, நான் எங்கேயோ போயிடுவேன் சார். 5 வருஷத்தில் நான் எங்கேயோ போயிடுவேன்னே 10 வருஷமாக சொல்லினுக்கிறான் சார். லெவல் வேறு, லெவல் வேறு. நிறைய பேருக்கு தான் தனக்கு என்ன வாழ்க்கை அமையணும்னு கனவு காணி கற்பனை காணி இதே மாதிரி இருக்கணும், இதே மாதிரி அதெல்லாம் வராதுங்க. வாழ்க்கை அது மாதிரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரு, எல்லாருக்கும் ஒரே கொஸ்டின் பேப்பர் கிடையாது. நீ உன் கொஸ்டினுக்கு நீ தான் ஆன்சர் எழுதலாம், மற்றவனுடைய ஆன்சர் எழுதுனா ஒத்துக்க முடியாது, சரி வராது. நிறைய பேருக்கு தெரியல, வாழ்க்கை தானாக அமையணும், அவனை மாதிரி அமையணும், அவனுக்கு அமைஞ்சிருச்சு, நான் வந்த வழியே இப்படி தான். நிறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்குது. தப்பு. நிறைய பேர் எனக்கு என்னென்னா, இந்த பொண்ணு பார்க்குறாங்கல்ல மாப்பிள்ளை வீடு, நான் நீங்கள் கூட பார்த்துருப்பீங்களா கல்யாண மாலையா, அதில் பையன்லாம் சேர் போட்டு உட்காந்துன்னு பொண்ணு எப்படி வேணும்னா கேட்பானுங்க, சிரிப்பாக வரும் எனக்கு.
பொண்ணு படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அடக்கமாக இருக்கணும். ஏய், அது அந்த காம்போலேயே வராதுடா. நான் ஒரு அளவு ஆசைப்பட்டு படிச்சிருக்கணும், அழகாக இருக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், அப்புறம் எப்படி அடக்கமாகவும் இருக்கணும். அழகாக இருந்தால் அவ்வளோதான், ஏதோ ஒன்று. நிறைய பேர் இது தெரியாது சார், அலைவான். அந்த மாதிரி தான் வாழ்க்கை, அந்த மாதிரி அமையாது. ஜாதக, ஆமாங்க, ஜாதக பரிவர்த்தனை போனால் அப்படி தான். நான் கூட தான் இப்போ ஜாதக பரிவர்த்தனை ஒவ்வொரு இதுக்கும் இருக்குல்ல. என் கல்யாணத்துக்கு நான் 5000 ரூபாய் கட்டி ஒரு 50 ஜாதகம் வாங்கிட்டு வந்தேன். என் ஜாதகத்தோட என் நட்சத்திரத்தோட பொருந்தது 5 மாட்டுச்சு. அதில் சுமாராக ஒரு மூஞ்சி செலக்ட் பண்ணேன். நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு சார். நம்ப மாட்டீங்க சார், நிச்சயதார்த்தம் ஆன பிறகு நல்ல நல்ல ஜாதகம்லாம் வந்தது சார். நிஜமா மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரேன், பொண்ணுக்கு 2 வீடு வைக்கிறேன். எங்கள் அப்பா கிட்ட கூட கேட்டேன், அப்பா கதம் கதம் முடியுது. வாழ்க்கை நமக்கு நாம் எதிர்பார்த்த அளவுக்கு அமையாது. ஆனால் வாழ்க்கையை நாம் எதிர்பார்த்த அளவுக்கு நாமே அமைத்து கொள்ள முடியும். அதற்குத்தான் ஆண்டவன் அறிவை கொடுத்திருக்கிறான், பகுத்தறிவை. நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. அப்படிதான் ஒரு மனிதன் என்பவன் எப்படி மனிதனாக மதிக்கப்படுகிறான்? நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி தான், பக்கத்தில் இருப்பவன் துன்பம் பார்க்க போறாதவன் புண்ணியமூர்த்தி. சார், மனித நேயம் இல்லாதவன் மனிதனா வாழ்க்கையாது? ரொம்ப கஷ்டம் சார். ஒரு காலத்தில் நம்ம ஊரில் எல்லா இடத்துலையும் திண்ணை வச்சு கட்டியிருந்த ஊர் இது. இப்போ எல்லாத்தையும் இடிச்சிட்டோம். ஏன்னா திண்ணை வரவங்க யாராவது வந்தாங்கன்னா காலார உட்காரத்துக்காகவும் இங்கே ஓய்வு எடுக்கிறதுக்காக இருந்தது. இப்போ நமக்கு அந்த பழக்கமே இல்லை. இல்லை சார், ஊரில் ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்கார அட்ரஸ் கூட நமக்கு தெரியாது, அப்படியே போயாச்சு. மௌலிவாக்கம்னு சென்னையிலங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் 2 பில்டிங், 11 மாடி 11 மாடி, அதில் ஒன்று உடஞ்சிச்சு, இடிஞ்சு விழுந்துருச்சு, கேஸ் ஆயிடுச்சு. கோர்ட்டு என்ன பண்ணிட்டா, தரமில்லாத கட்டியது. நம்ப மாட்டீங்க, அந்த 11 மாடி, இந்த 11 22 மாடியில் எத்தனை ஃப்ளாட்டோ அதை வாங்கியிருக்காங்க சார். யாரோ வாங்கியிருக்காங்க, கஷ்டப்பட்டு இஎம்ஐ கட்டி வாங்கியிருக்காங்க. ஒரு கனவோடு இருக்காங்க. ஒரு பெரிய இது காம்பவுண்ட், அது 11 மாடி இடிஞ்சு விழுந்தது. அதுவே அது பரவாயில்ல. கோர்ட்டு என்ன உத்தரவு பண்ணிச்சு, அடுத்த 11 விழும் கண்டிப்பாக, அதனால் நீங்களே இடிச்சிருக்கான்னு ஆயிடுச்சு. அப்போ எத்தனை பேருடைய வாழ்க்கை சார் அது, கனவு சார். எத்தனை பேர் அதில் துன்பப்பட்டிருப்பாங்க. எவனுக்கான ஒருத்தனுக்கு அது ஞாபகம் இருக்கா? இல்லை, நம்ப மாட்டீங்க. அந்த ரெண்டாவது 11 மாடியை இடிக்க போகிறாங்க, பாம்பு வச்சு சின்னதாக. வேடிக்கை பார்க்கறதுக்கு அவ்வளோ கூட்டம். அடுத்தவன் வீடு எப்படி உடையுதுன்னு பார்க்கறது. அந்த கூட்டத்தில் ஒருத்தன் வந்து சொல்கிறான், அது கொஞ்சம் டெக்னிக்கல், 3 மணிக்கு நாங்கள் அப்புறம் டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால 3:30 4 ஆயிடுச்சு. நான் சொல்கிறான், எப்போ தான் இடிப்பீங்க, இதை பார்க்கறதுக்கு நான் ஒரு ஹவர் பர்மிஷனில் வந்தேன்.
அவங்க வாங்கினவன் எவ்வளோ கஷ்டப்படுவான்றது இல்லை. இப்படி தாங்க நிறைய பேருக்கு என்ன பேசுகிறோன்னு தெரியாது. சொந்தக்காரனே நிறைய பேர் ஏன் நம்ம ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருந்தா நீ வா வராத, வந்தால் நல்லா இருன்னு சொல்லிட்டு ஓடி போடு. அவனுங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் அப்பாவை அட்மிட் பண்ணியிருந்தேன். என் சொந்தக்காரன் கடைசி நான் டிஸ்சார்ஜ் அன்னைக்கு வந்தான். ஒரு காஞ்சி போன சாத்துக்குடி எடுத்துன்னு வந்தான். அதை புரியவே முடியாது, அவ்வளோ காஞ்சிது. வந்த உடனே இந்த ஆஸ்பத்திரியா சேர்த்திக்க உங்கள் அப்பா வேணாம். ஏங்க என்ன இங்கே கிட்னி திருடுவானுங்களேனா முடிஞ்சு போச்சு. எது எது மக்கள் பேசுவாங்க சார். ஒன்றும் இல்லை, உங்கள் வாழ்க்கை வளமாக வேண்டும் என்ற ஒரு சௌலபியம்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த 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 பணிவு இருக்கணும். அதுதான் இருந்தால் தான் உங்கள் வாழ்க்கை வளமாகும். அது நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. நிறைய பேருடைய வருத்தம் வாழ்க்கையில் என்னென்னா, நடக்கின்ற மாறுதலுக்கு ஏற்ப தாங்கள் மாறாமல் இருப்பது தான் ரொம்ப பெரிய கஷ்டம். நிறைய பேருக்கு அது வராது. நிறைய பேர் அதான் சொல்கிறேன், இந்த பெற்றோர்கள்லாம் குழந்தைங்க கிட்ட அதே பாடம் தான் இன்னும் சொல்லிட்டு இருக்கிறான். நானாக எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, எங்கள் வயசில் நாங்கள்லாம் செருப்பே போட்டதில்லை, போடாத. சில பேர் ஒரு ஆள் சார் பையன் முடி வெட்டின்னு வரான், அவங்ககிட்ட கேட்குறாரு, என்ன முடி வெட்டுறது எவ்வளோடா அப்படின்னாரு. பையன் சொன்னால் 300 ரூபாண்ணா. இப்போ அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டானுங்க, அதான் 300 ரூபாண்ணா. 300 ரூபாவா முடி வெட்டுறதுக்கா? நான் அந்த காலத்தில் இது என்ன? அப்புறம் சொல்கிறாரு, நான் வெட்டுற இடத்துல வெட்டிக்கிட்டானேன்னு. அவர் அங்கேயே ஒரு டொக்கு இருக்குது சார், சலூனு. அதாவது சுதந்திரத்துக்கு முன்னால் ஆரம்பித்த கடை அது, நேஷ்னல் சலூன்னு பேர். அந்த போர்டே துருப்பிடிச்சிருக்கும். வல்லபாய் பட்டேல், நேரு அவங்க படம்லாம் இருக்கும். ஏதோ அவங்களாம் இவர்கிட்ட முடி வெட்டின்னு தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தா மாதிரி. எல்லாமே அப்படிதான். மாறுதலுக்கு ஏற்ப நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு அது இல்லை. இந்த நாட்டில் தான் குரு சிஷ்ய பாவம் இருந்துச்சு. இப்போ இல்லை. நமக்கு சொல்லிக் கொடுத்தவன் நமக்கு குரு என்ற எண்ணம் போச்சு சார். எண்ணம்ன்றது பள்ளி மட்டும் சொல்லலை, எல்லா இடத்துலையும், even office, including government office. Sir, government ஆஃபீஸில் நம்ம வேலை சார் அப்படிங்கும்போது செக்ஷன் ஆஃபீஸர் தான் நம்மளுக்கு வேலை சொல்லி கொடுக்குறாரு. நம்மளை பொறுத்த அளவுக்கு அவர் தான் நமக்கு யார் குரு. அதெல்லாம் இருந்ததுங்க. செக்ஷன் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆகிட்டா 40 பேர் வீட்டுக்கு போவோம். அவர் வீட்டில் போயிட்டு பூ பழம்லாம் கொடுத்துட்டு வருவோம். மாதம் ஒரு வாட்டி அவர்கிட்ட போய் வீட்டில் போய் சும்மா உட்காருவோம். சார் நீ இருந்த மாதிரி இல்லை சார் ஆஃபீஸு, நீ எவ்வளோ ஃபைலு கட கட கடன்னு போடுவேன், பெருமையாக பேசுவோம். இப்போ அப்படி இல்லைங்க. ஆஃபீஸில் உட்காந்தா நமக்கு கீழே இருக்கிறவன் நம்மளை மதிக்க மாட்டான், மேலே இருக்கிறவனும் மதிக்க மாட்டான். நாம் நம்ம சுப்பீரியர்கிட்ட திட்டு வாங்கின மாதிரி இப்போ திட்ட முடியாது யாரையும். அதில் ஆம்பளைங்களாவது பரவாயில்ல சார்.
ஏன்னா நம்ம தப்பு பண்ணிட்டோம் நம்மளுக்கே தெரிஞ்சிடும். இன்றைக்கி சந்திராசிரமம் முடிஞ்சுது, எப்படியும் ஆஃபீஸர் வந்து நம்மளை திட்டுவான்னு நம்மளே ரெடி ஆகிடுவோம். இந்த லேடிஸ் இருக்காங்கல்ல, அவங்க சாதாரணமே புத்திசாலிங்க. படித்து வேலைக்கு போகிற லேடிஸு ரொம்ப புத்திசாலி. ஒர்க் பிளேஸில் தப்பு பண்ணால் திட்டுறதுக்கு முன்னாடியே அழுவாங்க. அழுவுறவங்களை திட்ட முடியாதுல்ல. என் செக்ரட்டரி ஒன்று இருந்தது, அவ்வளோ தப்பு பண்ணுவாங்க. திட்டலான்னு போனால் ஏற்கனவே அழுவோம். சரி சரி அழுவாதம்மா, இனிமேல் பண்ணாத, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஒரு நாள் அதை பண்ண தப்புல எனக்கு பயமாக வந்துடுச்சு, டென்ஷன் ஆகிட்டேன். போகிறேன் அழுது பார்த்தேன், இது செலிபிரிட்டி ஆகுது. திட்டி அவனை கூப்பிட்டேன், நீ ஏன் வர, நீ பேசாமல் பேப்பர் போட்டு போ, தாட் போட்டு பயங்கரமாக தின்ன சார். அது வரைக்கும் கம்முன்னு அழுத்து இருந்தது. நான் திட்டின உடனே என்ன பண்ணிச்சிங்க, முந்தானி எடுத்து வாயில் வச்சின்னு கதவு தந்து துத்து துத்துன்னு ஓடுது. வெளியே வந்து பார்க்குறேன், ஆஃபீஸை என்ன ஒரு மாதிரி பார்க்குது. அவனுக்கு எத்தனை சினிமா பார்த்துருப்பானுங்க. போன அம்மா 2 நாளாக வேலைக்கு வரல. சார் வேண்டாத தெய்வம் இல்லை சார் நான், ஏன்னா காலம் கெட்டு கிடக்குது. அந்த மாதிரி பாட்டு வீட்டுக்கார சுற்றி சேர்த்து வச்சுட்டு இதற்கு காரணம் மேனேஜர் தான் சொல்லிடுச்சு வச்சுங்களேன். நான் எனக்கு முடிஞ்சது, பிள்ளையார்கிட்டலாம் வேண்டாம், அந்த அம்மாவை எப்படியாவது வேலைக்கு எடுத்துகிட்டு வந்து சேர்த்துருங்க. 3வது நாள் வந்தது. வரும்போது அவங்க ஹஸ்பண்ட் இட்டு வந்துச்சு. அவன் இருக்கிறான் 6 அடி, ஜிம்முக்கு போவான் போல இருக்குது. என்ன மிஸ்டர் ரொம்ப திட்டுறீங்களா அப்படின்னா. நான் பம்மிட்டேன். எனக்கு என்னென்னா இவன் அடிக்கணும்னு முடிவு பண்ணால் நம்ம ஜிஎம் இழுத்துடலான்னு. ஏன்னா அந்தால நாம் அடிக்க முடியாது, எவ்வளோ ஒருத்த அடிச்சுட்டு போட்டோன்ட்டு நான் என்ன பண்ணேன், இல்லை சார் ஜிஎம் தான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்க சொன்னார் அப்படின்னா. ஆனால் சார் அவன் சொன்னான், ஆனால் அவன் கண்ணில் பார்த்தேன் சார், அதில் ஒரு மகிழ்ச்சி தெரிஞ்சது. என்னால் தான் வீட்டில் திட்ட முடியல, நீயாவது திட்ட திட்ட. ஒரு ஆம்பளைக்கு தானே சரியா ஆம்பளையோட பிரச்சனை. அதே மாதிரி தாங்க சில இடத்துல அது மாதிரி தான் ஆகும். வாழ்க்கையை அனுபவிச்சு பார்க்கணும் சார். வாழ்க்கையில் எப்போவே இன்பமாக இருக்குன்னா வாழ்க்கை போர் அடிச்சிடும். 200 வருஷம் சார் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், உடம்பு ஃபிட்டு, ஒரு முறை தலைவலி கூட வந்ததில்லை. 200 வருஷம் ஆமையாடா நீ. வாழ்க்கைனா ஜுரம் வரும் இல்லை, இந்த டைஃபாய்டு வரும், எல்லாம் வரும். அதெல்லாம் சமாளிக்கணும், அதுதான் வாழ்க்கை. இந்த ஆஃபீஸ்லேயும் அப்படி தான் சார். ஆண்கள் பெரிய பதவியில் இருந்தால் தப்பில்லை சார். இந்த ஆம்பளைங்க உச்ச பதவியில் இருந்தால் வச்சிங்களேன், அவங்களுக்கு வந்து இல்லை ஆண் பெண் எல்லாரையும் சகஜமாக அரவணைச்சிட்டு போயிடுவாங்க. இந்த லேடிஸில் டாப் மோஸ்ட் வந்தாங்கன்னா ரொம்ப கவலைப்படணும். என் ஆஃபீஸுக்கு ஒரு சிஇஓ வந்தாங்க லேடி, அந்த அம்மாவுக்கு என்னன்னு தெரியல, ஆண்களை பிடிக்கவே பிடிக்காது. டெய்லி திட்டம், மொத்தத்தில் திட்டம். யாராவது ஒருத்தன் தப்பு கூட ஜென்ஸு இவ்வளோ பேர் இருக்கீங்க, 10 வயசாக பிரயோஜனம் இல்லை, வேஸ்ட் அப்படின்னும்.
ஒரு நாள் கெட்டு டுகெதரில் அந்த அம்மா சிஇஓட அம்மா ஹஸ்பண்ட் வந்தார். நான் தான் என்ன இருந்தாலும் கேட்டுடலான்னு அவர்கிட்ட போயிட்டு, சார் தப்பாக நினச்சிக்காதீங்க, வீட்டில் நீங்கள் மேடத்தை ரொம்ப திட்டுறீங்க போல், உங்கள் மேலே இருக்கிற கோவத்தை அந்த அம்மா எங்ககிட்ட காமிக்கிறாங்க சார் அப்படின்னா. அவர், ஆனால் பாவீங்களா, இந்த கேள்வியை நான் கேட்கணும்னு இருந்தேன், உங்ககிட்ட நீங்கள் பிரச்சனை பண்ணுறதால தான் வீட்டில் அவள் என்ன திட்டுறாரு, அந்த மாதிரி எல்லா ஆம்பளையும் திட்டுது, வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும். இப்போ அப்படி இல்லை, அந்த அம்மாவுக்கு நான் தான் பெஸ்ட்டு ஸ்டாஃபு. மாறிட்டோம். என்ன இருந்தாலும் என்ன சார் ஆஃபீஸரு திட்டாங்க பரவாயில்ல, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி மாற்றிடலாம். அன்றைக்கி போனேன் லேட்டு, மேடம் உன்னை கூப்பிட்டாங்கன்னா பரவாயில்ல, நேராக உள்ளே போனேன். என்ன இருந்தாலும் அவங்க லேடி சார், what on அப்படின்ச்சு. மேம் இந்த சாரி உங்களுக்கு நல்லா சூட் ஆகுது மேம், முடிஞ்சு போச்சு. ரியல்லி எங்கள் ஹஸ்பண்ட் கூட சொல்லியிருக்காரு, அந்த வீட்டையே கிண்டல் பண்ணி அனுப்பிச்சிக்கிறான். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பயங்கரமாக க்ளோஸு. அப்படிதான் வாழ்க்கை அமையவில்லை என்றால் நாம் அமைத்து கொள்ள வேண்டும். மாற்றங்கள் வரும் சார், மாற்றங்கள் வரும், வரணும். ஆனால் எந்த காலத்தில் இப்போ நிறைய மாறிடுச்சு. ஒரு காலத்தில் திருக்கோயில் உள்ளே போனால் தஞ்சாவூர்லேருந்து சொல்வேன், நம்முடைய பண்பாட்டின் உச்சம் இங்கே தான் இருக்குது. 1000 வருடங்கள் உலக அதிசயமாக இதெல்லாம் நம்ம பண்பாடு இப்போ மாறி போச்சு சார். மங்கள நாணய இல்லை, கோயிலில் போனால் மங்கள வாத்தியம்னு சொல்லுவாங்க, நாதஸ்வரம். நீங்கள் எந்த கரண்ட் ஆஃப் ஆனாலும் அந்த சத்தத்தை நிறுத்த முடியாது இல்லையா? இப்போ மாறிடுச்சு. மெட்ராஸில் தான் நிறைய கோயிலுங்க இல்லை எலக்ட்ரானிக் ட்ரம் வச்சுக்கிறான். அது பயமுத்தம் பாருங்க, ரொம்ப அமைதியாக கும்பிட ஆரம்பிக்கும் போது டொமு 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 ஹார்ட் அட்டாக்கே வரும். அன்றைக்கி எங்கள் தெருவில் இருக்கிற கோயில் மூடிட்டாங்க. நைட்டு 11 மணிக்கு ஷார்ட் சர்க்கியூட் ஆகி அதுவே அடிக்க ஆரம்பிச்சிச்சு. தெருஜனங்கள்லாம் போய் நின்றுருந்தோம். என்ன பண்ணுறது தெரியல. போலீஸு சொல்கிறதா ஃபயர் சர்வீஸு சொல்கிறதானே. கூட்டத்தில் மட்டும் ஒருத்தர் சொன்னான், பேசாமல் அறங்காவலர் கூப்பிட்டு அவர் தான் எப்படி பூட்டு உடைக்கிறது நல்லா தெரியான்னு. எல்லாம் மாறிடுச்சு சார். எதுவாக இருந்தாலும் சரிங்க, உடை எவ்வளோ மாறி இருக்குது, மாறிடுச்சு. தமிழருடைய பண்பாடு வேட்டி சேலை. இப்போ நம்ம வந்து மரபுகள் நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றவாறு சிறிது மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் பண்பாடை மாற்றவில்லை. நிறைய பேருக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்குது, பண்பாடை மாற்றுறது. சார் பேண்ட்டு போட்டுக்கிறோம், ஏன் வேட்டிக்கோ? பஸ்ஸில் போகிறோம், ஓடி போய் ரன்னிங்கில் ஏறுறோம், டூ வீலர் ஓட்டுறோம், வேட்டி பிடிச்சிக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ எனக்கு கூட நான் எந்த காலத்தில் வேட்டி கட்டினதில்லை. வேட்டி கட்டிக்கிட்டு பாயிண்ட்டு விட்டுட்டு எதுக்கு பிரச்சனை? ஆனால் மரபுகள் மாறக்கூடாது, பண்பாடு மாறக்கூடாது. நிறைய இந்த பர்முடாசுன்னு ஒன்று சார், அது எவன் கண்டுபிடிச்சான்னு பேர், அது வீட்டில் போட்டுக்கிறது. நிறைய ஜென்ஸுக்கு அது தெரியவே இல்லை. அன்றைக்கி ஊருக்கு கோயம்புத்தூருக்கு வர ஒரு ஆள் பர்முடாஸோடு வர்றாரு, அப்படியே அப்பர் பத்துக்கு ஏறுறான். டெய் லேடிஸும் அப்படி தான் சார். அவங்களும் நம்மளை மாதிரியே வேலைக்கு போகிறாங்க, சுடிதார் போட்டுக்கோ, ஜீன்ஸ் போட்டுக்கோ, எல்லாம் போட்டுக்கோ, எல்லாம் ஞாபகம் வச்சுக்கங்க. நிறைய பேருடைய பிரச்சனை என்னென்னா, அவனுக்கு ஏதாவது துன்பம்னா பிரச்சனை வெளியிலன்னு பார்க்குறான். முதல்ல நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னு பாருங்கள், அதுலேயே பாதி உங்களுக்கு சுகமாயிடும். ஒரு புறா கூண்டு கட்டிச்சு, கூண்டு கட்டிச்சு, அவன் அதுக்கே தெரியுது கூண்டு ஸ்மெல்லு வருது, கலைச்சிச்சு. வேற ஒரு மரத்துக்கு போய் ஒரு கூண்டு கட்டிச்சு, கூடு கட்டுது, ஸ்மெல்லு வருது, கலைச்சிச்சு. கொஞ்சம் தூரம் போய் அதே தான், புறாக்கு தாங்க முடியல. மூத்த புறா அதான் சீனியர் புறா கிட்ட கேட்டது, நான் கூடு கட்டுறேன் ஆனால் நான் தெரியுது என்னன்னு தெரியலன்னு. அப்போ அந்த சீனியர் புறா சொல்லிச்சான், நீ உன் உடம்புல தண்ணி பட்டி எத்தனை நாள் ஆகுதுன்னு. மறந்துட்டேன்ச்சான். ஸ்மெல்லு கூடுல இல்லை, உங்ககிட்டேருந்து இருக்குது, அதை முதல்ல மாற்று. அதான் உண்மை. பிரச்சனை நம்மக்கிட்ட இருக்குது, அதை நம்ம கவனிக்கவே மாட்டோம். சார் டேவிட்டு சர்ச்சு உள்ளே போனார். ஃபாதர் பார்த்தார், டேவிட் போய் நிற்கிறான். 5 வருஷமாக நீ 5 வருஷத்துக்கு முன்னால் நான் தானே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆமாம் ஃபாதர். ஏன் முகம் சோகமாக இருக்கு, நீ அடிக்கடி சர்ச்சு கூட வர்றது இல்லையேன்னு. இல்லை ஃபாதர், வாழ்க்கை ரொம்ப சோகமாயிடுச்சு. என்ன பிரச்சனை சார்? இல்லை 5 வருஷமாக குழந்தை இல்லை. சரி கவலைப்படாத, நான் வேண்டிக்கிறேன் உனக்காக, வேளாங்கண்ணி மாதாவுக்கு விளக்கேற்றி நான் வேண்டிக்கிறேன், போயிட்டான். 5 வருஷம் ஆச்சு, அது வரையும் வரல அவன். 5 வருஷம் கழித்து வரான் அதே ஃபாதர், அவரே கூப்பிட்றார், சன் என்னாச்சு? வணக்கம். 5 வருஷத்துக்கு முன்னால் வந்து அப்புறம் சர்ச்சுக்கே வரல, உனக்கு குழந்தை இல்லை, இப்போ என்ன? அதை ஏன் கேட்குறீங்க ஃபாதர்? நீங்கள் விளக்கேற்றி சொன்னீங்கல்ல, அந்த வருஷமே எனக்கு ரெட்டை குழந்தை பிறந்தது ஃபாதர். அதுக்கு அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது ஃபாதர். அதுக்கு அடுத்த வருஷமும் ரெட்டை குழந்தை பிறந்தது ஃபாதர். போன வருஷம் ஒரு குழந்தை ஃபாதர், இப்போ 8 மாதம் ஃபாதர் தான். இந்தாங்க ஃபாதர் வேளாங்கண்ணிக்கு டிக்கெட்டு அப்படின்னா. என்னண்ணா நீங்கள் ஏற்றி வச்ச மெழுகுவர்த்தி இன்னும் பிரகாசமாக எரியுது, போய் அவிச்சிட்டு வந்திருக்கானு. டேய், இப்போ பிரச்சனை மெழுகுவர்த்தி இல்லையா சார்? ஃபாதர்கிட்டயா? இவங்கிட்ட ரெட்டை குழந்தை பிறந்தா சும்மா இருக்க வேண்டியது என்ன? அதாவது நம்மக்கிட்ட என்ன பிரச்சனைன்னு நம்ம கவனிக்கிறதே இல்லை. நிறைய பேருக்கு தெரியல. வள்ளுவன் சொன்னான் சார், நாம் என்ன நம்முடைய துன்பம் என்ன, நம்மக்கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னு முதல்ல நம்ம கவனிச்சுக்கிறதுங்க, அடுத்தவன் பிரச்சனையை பார்க்கறதுக்கு முன்னால். கவிஞர் கண்ணதாசன் சொன்னார், வாழ்க்கை என்பதில் இன்பத்தில் துன்பம், துன்பத்தில் இன்பம், இறைவன் வகுத்த நியதி. எப்படிங்க இன்பத்தில் எப்படிங்க துன்பம் வரும், துன்பத்தில் எப்படிங்க இன்பம் வரும்? துன்பம்னா துன்பம், இன்பம்னா இன்பம். இல்லை வரும். நீங்கள் ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு தெரியும், ஃப்ளைட்டில் போகிறதுன்றது இன்பம் இல்லைம்மா. இங்கேருந்து டெல்லிக்கு நீங்கள் ட்ரெயினில் போனீங்கன்னா 2 நாள் ஆகும்.
ஃப்ளைட்டில் போனால் 3 ஹவர் இல்லை. ஃப்ளைட்டில் போகிறதுன்றது ஒரு ப்ரெஸ்டீஜ், ஒரு கௌரவம், ஒரு வசதி, வாய்ப்பு, இன்பம். ஆனால் அதில் கூட நீங்கள் எந்த சீட்டில் உட்காந்துன்னு போகிறீங்கன்னு பொறுத்து தான் உண்மையான இன்பம். உலகத்திலே மகா கஷ்டமான சீட்டு இந்த நடு சென்டர் சீட்டு தெரியுமா? 3 சீட்டில் ஜன்னல் பக்கம் இருக்கிறவன் அவன் போயிடுவான் தனியாக. இந்த சென்டர் சீட்டில் இருக்கிறவனுக்கு கைப்பொடி எங்கே வச்சுக்கிறோன்றதே பெரிய பிரச்சனையாக இருக்கும். நம்ம பக்கத்தில் சொல்லி வச்ச மாதிரி குண்டா ஆள் வந்து உட்காருவான். இப்படி வைக்க முடியாது, இப்படி வைக்க முடியாது, சண்டை போட்டு இடம் பிடிக்கிறதுக்குள்ளே டெல்லி வந்துடும். வெளிநாட்டுக்கு போனால் இன்னும் மோசம். நீங்கள் எந்த சீட்டில் உட்காருறீங்களோ அதுதான் எக்கனாமியில். ஜன்னல் ஓரம் உட்கார்ந்தவன் மகான் சார், அவன் விட்டான். இந்த ஐ சீட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, 3வது சீட்டு ரொம்ப டென்ஷனான சீட்டு, தூங்க முடியாதுங்க. நல்லா தூங்க வரும்போது ஒருத்தன் எழுந்துவான், எஸ்கியூஸ் மீ ரெஸ்ட் ரூம் போகிறோம் எழுந்து நிற்கணும். அவன் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வர வரையும் எழுந்து நிற்கணும், தூங்க முடியாது. இல்லைன்னா திருப்பி ஒரு எஸ்கியூஸ் மீன்வான். இவன் உட்காந்த அரை ஹவரில் அவன் எழுந்துப்பான், எஸ்கியூஸ் மீன்வான். நம்ம கஷ்டம், எவனாவது டயபெட்டிக் பேஷண்டாக இருந்தால் செத்தோம், எஸ்கியூஸ் மீ தான். இப்படியே போவாங்க. அதுவும் ஐல் சீட்டில் இருக்கிறவனுக்கு இன்னொரு டென்ஷன் என்னென்னா, இந்த ஏரோஸ்டஸ் வர ஆளுகளை சாப்பாடு அவங்களுக்கு வந்து அந்த ஜன்னலுக்கு பக்கத்தில் உட்காந்தவங்களுக்கு கொடுக்க எட்டாது, நம்ம வாங்கி கொடுக்கணும். நம்மளும் டிக்கெட் வாங்கியிருக்கோம் பேசஞ்சரு, ஆனால் நம்ம சர்வர் வேலை பார்க்கணும் பார்த்துக்கிறீங்களா? எத்தனை வந்து கொடுத்தா அவன் no I asked non vegetarian you change it man, change பண்ணி கொடுக்கணும். சார் விஸ்கி குடிச்சிட்டு கிளாஸ் எல்லாம் கொடுத்துருக்கான் சார் என்கிட்ட, இன்னொன்று வாங்கு அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு எட்டாது. நானே மேடம் இன்னொன்று கேட்குறாரு, சாப்பிட்டு நம்மகிட்ட தட்டை கொடுப்பான், எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். அதை விட சும்மா இருக்கலாம், ரொம்ப கஷ்டம். ஜன்னல் வரதான். சரி, துன்பத்தில் இன்பம் இருக்கு. அதாவது இந்த தீபாவளிக்கு அப்புறம் 2 நாள் கழித்து நீங்கள் பேப்பர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தந்தி பேப்பர் எல்லாத்துலேயும் வரும். என்ன 2 விஷயம் கண்டிப்பாக வரும். சென்ற வருடத்தை விட இந்த வருடம் மது விற்பனை 4 கோடி அதிகம், 10 கோடி அதிகம், அது வந்துடும் எப்படியும். இன்னொன்று வந்து தீபாவளி சீட்டு ஏமாற்றி தம்பதிகள் ஓட்டம் 14 கோடி 3 கோடி வருஷம் வருஷம் வரும். நம்மளும் வரும், நம்மளும் கட்டுவோம், அது வேறு விஷயம். என்னாச்சுங்க, போன தீபாவளி முடிஞ்சு 2 நாள் கழித்து ஒய்ஃப் வந்து காஃபி வைக்கிறாங்க, வச்சுட்டு நிற்கிறான். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா சாதாரணமாக காஃபி வைக்கிறாங்கன்னா சத்தம் கேட்கும் டொங்குன்னு, ஆள் காணாது. தேவதை வந்து கொடுத்துட்டு ஓடின மாதிரி போயிடுவான். எட்டு சூடாக இருந்தது வச்சுக்க, என்ன சூடாக இருக்குது அப்படின்னா உள்ளேருந்து குரல் வரும், ஆற்றி குடிங்க அப்படின்னும். என்ன சூடு இல்லையேன்னு கேட்டோம்னா வச்ச உடனே குடிச்சிருக்கணும், அதான் பதில். அது அசரீரி மாதிரி எங்கேருந்து சொல்லுவாங்க. அன்னைக்கு பார்க்குறேன் காஃபியை வச்சுட்டு நிற்கிறா, நின்று கேட்குறா சூடு சரியாக இருக்கா பாருங்கன்னு. பயங்கர ஆச்சரியம்.
20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கல்யாணம் ஆகி முதல் ஒரு வாரத்தில் மரியாதை கொடுப்பாங்கல்ல, அந்த மரியாதை முகம் பார்க்குற அதே பவ்யம். அடடா 20 வருஷம் முன்னால் பார்த்த மூஞ்சிரா இது அப்படின்னு. சரியா இருக்கா பாருங்கண்ணா. என்ன அப்படின்னா, ஒன்றும் இல்லை, நீங்கள் மாதம் மாதம் வீட்டுக்கு கொடுக்குறதுல கொஞ்சம் மிச்சம் முடிச்சு, மிச்சம் இல்லை ஆட்டை போட்டது, அதை அவங்க மிச்சம்னு வாங்க. ஏன்னா நம்மளே நிறைய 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 முறை கேட்டிருக்காங்க, மாதம் கட்சியில் சில்லறை இருந்தால் கொடுன்னு, இல்லைன்னும். அதில் மிஸ்ஸை முடித்து நானும் பக்கத்து வீட்டு அக்காவும் சீட்டு போட்டோம். அவர் ஓடிட்டார். எது சீட்டு போட்டு ஓடுறவருக்கு மரியாதை, அவர் ஓடிட்டார் அப்படின்னு சொல்லி. எவ்வளோ கட்டினேன்? 65,000 ரூபா. மூஞ்சி பார்த்தேன், அப்படியே பாவமாக பவ்யமாக இருந்தது. ஒரே நிமிஷம் சார், 65,000 ரூபா போனது துன்பம் இல்லை, யாரோ கட்டினது, அது என் பணம் தான். ஆனால் 65,000 ரூபாய் எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் சார், இந்த மரியாதை கிடைக்குமா? 20 வருஷத்துக்கு முன்னால் அந்த மரியாதை, அந்த மரியாதை, அந்த பவ்யம், அதை விட சிரிப்பு. எங்கள் அம்மாவுக்கு இங்கேருந்து குரல் கொடுக்குறா, அத்தை சுடு தண்ணி விழா வரேன் இருங்க அவசரப்படாதீங்கன்னு. இதெல்லாம் கேட்டு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு சார். 65,000 ரூபா எப்போ வேணாலும் சம்பாதிச்சிக்கலாம் இல்லை, விட்டுட்டேன். அப்புறம் திரும்பி சொல்கிறா, பக்கத்து வீட்டு அக்கா ஹஸ்பண்ட் வந்து பொருளாதார குற்றப்பிரிவில் போய் கொடுத்துருக்காரு, நீங்களும் கொடுங்க. நான் கொடுக்குறேன்னு போனால் அங்கே பார்த்தா நம்மளை மாதிரி ஒரு 10-15 பலியாட்டம் நிற்கிது. இந்த ஒய்ஃபு போட்டு ஏமாந்தது. ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் வெளில வந்தார், அசிஸ்டன்ட் கமிஷனர் போலீஸு. என்ன பார்த்தாரு, சார் நீங்கள் கூட வா அப்படின்னாரு. அவமானமாயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நான் இல்லை சார், என் ஒய்ஃபு. ஒன்று அவர் ஒய்ஃபை கண்ட்ரோலாக வச்சுக்கிறது இல்லையா அப்படின்னாரு. ஏதோ அவர் அவங்க ஒய்ஃபை கண்ட்ரோலில் வச்ச மாதிரி. யார் வீட்டில் கண்ட்ரோலில் இருக்குது சார்? உண்மையிலேயே 65,000 ரூபாய் நஷ்டம். ஆனால் அந்த பவ்யம் மரியாதை திரும்பி வந்தது, அதுதான் இன்பம்.